அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. பரிந்துரை என்றால் இந்த இடத்தில் நீங்கள் பை பண்ணலாம், இந்த இடத்தில் நீங்கள் விற்பனை செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி தகவல்கள் இந்த காணொலியில் கண்டிப்பாக இருக்காது. அதை தான் பரிந்துரை என்று நம்ம சொல்கிறோம். இன்று இந்த ஆண்டின் துவக்க நாள். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ஆண்டு துவக்கத்தில் நம்மளுக்கு மிக மிக முக்கியமானதாக அனைவரும் புரிதலுடன் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், யார் என்ன செய்கிறார்கள் அப்படிங்கிறத பார்ப்பதை விட, யார் என்ன செய்கிறீர்கள் என்று கேட்பதை விட, உங்களுக்கென்று ஒரு தந்திரத்தை, ஸ்ட்ராட்டஜியை எப்படி நாம் உருவாக்குவது அப்படிங்கிறத நீங்கள் உங்களுக்குள் ஆய்வு செய்து முடிவெடுக்க வேண்டும். இது வந்து ஒரு ஆர்ட், இது வந்து ஒரு கலை. கலைனா உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாற்றிக்கொள்ளணும். இது வந்து ஒரு சயின்ஸோ ஒரு மேத்தமெட்டிக்ஸோ கிடையாது. ஆப்ஷன் வர்த்தகம் மேத்தமெட்டிக்ஸ், ஒரு கணக்கியல் விதி அதற்குள்ள இருக்கு. அப்போ எந்த இடத்துல பை பண்ணலாம், எந்த இடத்துல செல் பண்ணலாங்கிறது உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்க மாற்ற வேண்டும். அதனை உங்களுடைய முதலீடு கேபிட்டல் என்ன நீங்க வச்சிருக்கீங்களோ, உங்க முதலீடு என்ன இருக்கோ அதற்கு தகுந்த மாதிரி. இப்போ மற்றவர்கள் வந்து ரிஸ்க் என்ன எடுக்கிறாங்க அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. நீங்க உங்களா உங்களால் என்ன எடுக்க முடியும் அப்படிங்கிறத தெரிந்திருக்கணும். எல்லா விஷயத்தையும் மற்றவர்களிடமிருந்து கேட்டு பெறாமல் மற்றவர்களிடமிருந்து நீங்க எப்படி எடுக்கலாம், தகவல்களை எடுக்கலாம், குறிப்புகள் எடுக்கலாம், அந்த அளவுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா யோசிக்க வேண்டும், குறிப்புகள் எடுக்கணும், ஆய்வு செய்யணும். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு கல்லூரியில எல்லாம் வந்துட்டு ஒரு பாடத்தை எடுத்துட்டு இருப்பாங்க. கீழே இருக்கிற மாணவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஆசிரியர் சொல்ல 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 அதுல இருக்கக்கூடிய முக்கிய குறிப்புகளை அவங்க எடுத்துட்டு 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 பார்ப்பாங்க. ஒவ்வொரு முறையும் ஆசிரியர்கிட்ட இது எப்படி அது எப்படின்னு கேட்டுட்டே இருக்க மாட்டாங்க. ஆனா இங்க பலர் என்ன பண்றாங்கன்னா, ஆய்வு செய்வதற்கோ சந்தையை பார்ப்பதற்கோ இல்லாம யாராவது ஒருவர் ஏதாச்சும் செய்துவிட்டால் அதை எப்படி செய்தீர்கள் செய்தீர்கள் என்று கேட்டுக்கொண்டே இருக்கிறீர்கள். இதனை தவிருங்கள். அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, எப்படியெல்லாம் பண்ணியிருந்தா இந்த மாதிரி இது பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற அளவுக்கு நீங்க வந்துட்டு யோசிக்க வேண்டும். இப்போ ஒரு சிலர் வந்து ஒரு காவல்துறையோ இல்லை ஏதாச்சும் ஒரு இடத்துல திருட போறவங்களோ, திருட்டு வேலையில் செய்கிறவங்களோ, இல்லை யாரையாச்சும் ஆள் கடத்தல் செய்கிறவங்களோ எல்லாம் பாருங்க, அவங்க முதல்ல அவங்கள அப்சர்வ் பண்ணுவாங்க.
ஒரு காவல் அதிகாரி வந்துட்டு ஒரு திருட்டு த திருட்டை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அந்த திருட்டு செய்பவர் என்னென்ன செய்கிறார் அப்படின்னு அவங்கள அவர்களுக்கு தெரியாமையே உளவு பார்ப்பார்கள். அப்ப அதுபோல சந்தையை நீங்கள் உளவு பார்க்க வேண்டும். அப்ப தொடர்ச்சியாக ஒரு விஷயத்தை நீங்க வந்துட்டு உளவு பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அது தெரியும். நகைச்சுவைக்காக விவேக் திரு விவேக் அவர்கள் வந்துட்டு ஒரு திரைப்படத்துல பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து பேருந்து நிறுத்தத்துல எல்லாரும் நின்றுட்டு இருப்பாங்க. இவர் மட்டும் கொஞ்சம் பேருந்து நிறுத்தத்தை விட்டு கொஞ்சம் தள்ளி போய் நின்றுப்பார். எல்லாரும் இவரை பார்த்து சிரிச்சிட்டு இருப்பாங்க. ஆனா பேருந்து பார்த்தீங்கன்னா பேருந்து நிறுத்தத்துல நிலை பெறாம சற்று ஒரு இடைவெளி கொடுத்து அதற்கப்புறம் வந்து பேருந்து நிற்கும். அப்போ அவர் சொல்லிட்டு போவார், எந்த பேருந்து வந்து கரெக்டான பேருந்து நிறுத்தத்தில் நின்றுருக்காங்க, இதுவும் கூட தெரியாமல் இருக்கிறீங்களா அப்படின்னு ஒரு நகைச்சுவை சொல்லிட்டு போவார். ஆனால் அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ பங்கு சந்தையை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் பங்கு சந்தையை நன்றாக அப்சர்வ் செய்ய வேண்டும். என்ன நடக்கிறது, முதல் அங்கே என்ன நடக்கிறது என்று தெரிந்து கொண்டு அதன் பின் தான் நீங்கள் வியாபாரம் செய்யணும். இங்கே எல்லாரும் என்ன பண்றீங்கன்னா, இங்கே எங்கே வியாபாரம் செய்யலாம், எங்கே வியாபாரம் செய்யலாம், எங்கே பை பண்ணலாம், எங்கே செல் பண்ணலாம்னு தான் பார்க்குறீங்களே தவிர பங்கு சந்தை என்ன நடக்கிறது என்றே நீங்கள் பார்ப்பது கிடையாது அப்படிங்கிறதை உணர்ந்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் ஒரு உறுதிமொழியை எடுத்துக்கோங்க. நீங்க அப்சர்வ் பண்ணுங்க, மற்றவர்களிடம் கேட்பதை தவிர்த்து விட்டு என்ன நடக்கிறது என்று தொடர்ச்சியாக நீங்கள் சந்தையை பார்த்து முடிவெடுங்கள். இன்றைய தினம் நம்ம வந்து மதியம் ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தோம். அதில் ஓப்பன் அப்படிங்கிற பேஸ் பண்ணி மார்க்கெட்டோட லோ இருபத்தி ஒன்று அறுநூத்தி எண்பத்தி ஒன்று என்னமோ லோ, எண்பத்தி ஒன்று எண்பத்தி நாலு லோ இருந்தது. அதை வைத்து ஓப்பன்ல இருந்து நம்மளுக்கு ஹை என்ன வரலாம், லோ என்ன வரலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருந்தோம். அப்போ குறைந்தபட்ச தூரம் அப்படின்னா நம்மளுக்கு நூறு முதல் நூற்றி ஐம்பது புள்ளிகள் ரேஞ்ச் இருக்கும்னு சொன்னோம். இங்கே நூற்றி ஐம்பது புள்ளிகள் ரேஞ்ச் இருந்திருக்காங்க. இறுதி நேரத்தில் இது ஒரு ஒரு ஏற்றம், அதே போல் இறக்கம். இதில் நிறைய பேர் திக் திக் என்றே இருந்திருப்பாங்க. அப்போ இந்த இறக்கம் நாளை தொடருமா அப்படிங்கிறதையெல்லாம் என்ன அப்படிங்கிறதை பார்க்க வேண்டும். இப்போ இந்த வெர்டிக்கல், இப்போ சந்தை வந்து முடிவுற்றிருக்கவில்லை, நம்மளுக்கு வந்துட்டு பாசிட்டிவாக இருந்தாலும் கூட, ஆனால் சந்தை இறுதி நேரத்தில் இறங்கியதுனால தான் இந்த ஆவரேஜ் க்ளோசிங் இங்கே கிடைச்சிருக்கு அப்படிங்கிறதை உணரணும். வாங்க என்னன்னு பார்க்கலாம். முதல் ஹிஸ்டாரிக்கல் டேட்டா.
இப்போ இது சென்ற வாரத்திலிருந்து நம்ம போட்டிருக்கோம். அப்போது இதுதான் சென்ற வாரத்தோட பயணம். இதில் பாருங்க, சென்ற வாரம் ஆரம்பம் இருபத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி அறுபத்தைந்து, முடிவுற்ற விலை இருபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி முப்பத்தொன்று. அப்போது இந்த இருபத்தோராயிரத்தி எழுநூற்றி முப்பத்தொன்னுங்கிறது லாஸ்ட் வீக்கோட க்ளோஸ், இது வந்துட்டு லாஸ்ட் வீக்கோட ஓப்பன். அப்போ லாஸ்ட் வீக்கோட ஹை என்ன? இருபத்தி ஓராயிரத்தி நம்மளுக்கு எட்நூற்றி ஒன்று. அப்போ இது வந்து லாஸ்ட் வீக் ஹை. அடுத்தது லாஸ்ட் வீக்கோட லோ என்னன்னா இருபத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஒம்பது. அப்போ இந்த டேட்டா நம்மளுக்கு கிடைச்சாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு, இருபத்தி ஓராயிரத்தி எட்நூற்றி ஒன்று ஹை, இருபத்தி ஒன்று முந்நூற்றி இருபத்தி ஒம்பது லோ, இருபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒன்று க்ளோஸ். அப்போ இப்போ சந்தை வர்த்தகமாகிற இடத்துல இரண்டு விஷயங்கள் தான் நம்மளுக்கு அருகில் இருக்குது. என்னன்னா இந்த இருபத்தி ஓராயிரத்தி எட்நூற்றி ஒன்றும் இருபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒன்றும். அப்போ இது பார்த்தீங்கன்னா last week close, last week high மட்டும்தான் என்ன இருக்கு, அருகில் இருக்கு. அப்போ இருபத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஒன்று, இருபத்தோராயிரத்தி எட்நூத்தி ஒன்று. அப்போ ஓப்பன் அப்படிங்கிறது இந்த வா இந்த வீக். அப்போ this week open இருபத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஏழு. அப்போ இந்த மூன்று இதுக்குள்ளதான் நம்மளுக்கு கேம் இப்போதைக்கு இருக்க போகிறது. அப்போ இருபத்தோராயிரத்தி எழுநூத்தி முப்பத்தொன்னுக்கு மேலும் இருபத்தொன்னு எட்நூத்தி ஒன்றுக்கு மேலும் இருக்கிற வரை தான் சந்தை வந்துட்டு இந்த வாரத்தோட ரேஞ்ச் எப்படி அமைய போகுது அப்படிங்கிறது உண்டு. அப்போ ஒரு வாரத்தோட ரேஞ்ச் அப்படிங்கிறது நம்மளுக்கு முந்நூறு புள்ளியிலிருந்து ஐநூறு புள்ளிகள். அப்போ குறைந்தபட்சம் முந்நூறு புள்ளிகள்னு எடுத்துட்டாலும் கூட இருபத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஏழுலேருந்து ஹை லோ அப்படிங்கிறத கொண்டு வரணும். எவ்வளோ இருக்கணும் இதோட வித்தியாசம்? முந்நூறு புள்ளி இருக்கணும். அப்போ இதனுடைய ஹை நம்மளுக்கு இன்னைக்கு வந்தது ஹை தான் ஒரு நூறு புள்ளி அப்படின்னா அப்போ மீதி இரநூறு புள்ளி எங்க இருக்கணும்? இருபத்தி ஓராயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஏழாக இருக்கணும். அப்போ இன்னைக்கு வந்த ஹைய இனி கடக்கக்கூடிய சூழ்நிலை இல்லாத பட்சத்தில் சந்தை எதை நோக்கி வரணும் அப்படின்னா இருபத்தி ஓராயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஏழை நோக்கி வர வேண்டும் அப்படிங்கிறது. அப்போ இருபத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஏழு இருபத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி நாலுனா இதோட பாக்ஸ் பேட்டர்ன் நூறு புள்ளிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அப்போ இந்த பக்கம் என்ன ஆகணும்? அதே நூறு புள்ளிகள். அப்போ என்னாகும்? இருபத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழு. அப்போ முதல் சந்தை இதற்குள்ள இருக்கிற வர பாக்ஸ் பேட்டர்ன்.
அப்போ இந்த ஹையை பிரேக் பண்ணாத வரை இதை பிரேக் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகம். இதனை பிரேக் பண்ணாத வரை சந்தை மேல் நோக்கி பிரேக் பண்ணுறதுக்குண்டான வாய்ப்பு அதிகம். அப்போது இதோட லோ அப்போ என்ன அர்த்தம், இருபத்தி ஒன்று எழுநூற்றி இருபத்தி ஏழுக்கு இருபத்தி ஒன்று எட்நூற்றி முப்பத்தி நாலுன்னு பாக்ஸ் பேட்டர்ன் போட்ட மாதிரி ஓப்பன் டு ஹைக்கு நூறு புள்ளிகள் இருக்கிற மாதிரி ஓப்பன் டு லோ என்ன இருக்குன்னா இருபத்தொன்று அறுநூற்றி எண்பது இருக்குது. அப்போ இதோட வித்தியாசம் பார்த்தீங்கன்னா நாற்பது புள்ளி. அப்போது இதே நாற்பது புள்ளி இங்கே ஆட் பண்ணி இதுக்கு ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. அப்போ இருபத்தி ஒன்று எழுநூற்றி அறுபத்தி ஏழு. அப்போது சந்தை இருபத்தி ஒன்று அறுநூத்தி எண்பதுல இருந்து இருபத்தொன்று எழுநூற்றி அறுபத்தி ஏழுக்குள்ளே இருக்கிற வரை ஒரு இம்பேக்ட் இருக்கும். அதற்கு மேலே போயாச்சுன்னா ஒரு பாக்ஸ் பேட்டர்னோட பிரேக் அவுட்டாக நீங்கள் எடுத்துக்கலாம். அப்போ சந்தையை இதன் அடிப்படையில் பாருங்கள். அட்டவணை அட்டவணையில் நம்ம என்னென்ன பார்க்க போறோம்னா ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான வித்தியாசத்தை நாம பார்க்க போகிறோம். இப்போ ஸ்பாட் வந்து இருபத்தி ஒன்று எழுநூற்றி நாற்பத்தொன்று, ஃபியூச்சர் வந்து இருபத்தி ஒன்று எட்நூற்றி எண்பத்தெட்டுக்கு க்ளோஸ் ஆயிருக்காங்க. அப்போ இதில் என்ன அர்த்தம், நூற்றி நாற்பது புள்ளிகள் நூற்றி நாற்பத்தஞ்சு புள்ளிகள் பிரீமியத்தில் இருக்காங்க. இங்கே நீங்கள் ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸ் அப்படிங்கிறது இருபத்தி ஒன்று எட்நூற்றி முப்பது. அப்போ க்ளோசிங் ப்ரைஸ் ஏன் இருபத்தி ஒன்று எட்நூற்றி எண்பத்தெட்டு கொடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு வரும். இதற்கு உண்டான பதில் என்னன்னா, மூன்று மணியில இருந்து மூணு முப்பது மணிக்குள்ள சந்தை மிக மெதுவாக இருந்தால் எல்டிபிஏ க்ளோசிங் ப்ரைஸாக அமையலாம். ஆனால் வெர்டிக்கல் ஏற்றம் இல்லை வெர்டிக்கல் இறக்கம், அதாவது செங்குத்து ஏற்றம் இல்லை செங்குத்து இறக்கம் இருக்கக்கூடிய இடமா இருந்தால் அதனுடைய சராசரி அதனைத்தான் இவங்க வந்து க்ளோசிங் ப்ரைஸ் முடிவுற்ற விலையாக அறிவிப்பார்கள். அதன் காரணமாகத்தான் L T P last trading price closing ப்ரைஸாக இல்லை. அப்போ மூணு முப்பதுக்கு என்ன விலை முடிவுற்றது, எப்படி வந்துட்டு காலையில் ஒன்பது பதினைந்துக்கு ஆரம்பமாகிற தொகையை ஓப்பன்னு சொல்றாங்களோ அப்போ எல்டிபி லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸை தானே க்ளோசிங் அப்படின்னு அறிவிக்கணும் அப்படின்னா இல்லை. அப்போ சந்தை மெதுவாக நடைபெறுகிறதா அல்லது வேகமாக நடைபெறுகிறதா என்று பார்ப்பார்கள். இதனை புரிந்து கொள்ளணும். அடுத்தது அட்டவணை. நேற்று இருபத்தொன்று எழுநூறு கால் எழுநூறு புட்டு கொடுத்துருந்தாங்க. இன்னைக்கு இருபத்தி ஒன்று எட்நூறு கால் இருபத்தொன்று எழுநூறு புட்டு கொடுத்துருக்குறாங்க. அப்போ சந்தை வந்துட்டு இறுதி நேரத்தில் ஒரு வீழ்ச்சி வந்தது அப்படின்னா இதனுடைய தாக்கம் அடுத்த நாள் கண்டிப்பாக இருக்கிறதுக்குண்டான வாய்ப்பு எண்பது சதவிகிதம் உண்டு அப்படிங்கிறத ஒன்று எடுத்துக்கணும். அதே மாதிரி எஸ்டர்டே ஹையை வந்துட்டு கிராஸ் கிராஸ் அவுட் பண்ணிட்டு, அதாவது மேல் நோக்கி போயிட்டு அதை உடச்சிட்டு மேலே போயிட்டு அதன் மேல் நிலை பெற முடியாமல் விரைவாக இறங்கியிருக்கு அப்படின்னா இது வந்துட்டு ஏதோ ஒரு அச்சத்தை நம்மளுக்கு குறிப்பிடுவது போல் தோன்றுகிறது. இதை வந்து ஒரு ப்ராஃபிட் புக்கிங் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக இதுக்கு ஏதாச்சும் ஒரு செய்தி இருக்கும், ஏதாச்சும் ஒரு பக்கம் ஏதாச்சும் ஒரு செய்தி கொண்டு வந்துடுவாங்க. ஜப்பானில் நிலநடுக்கம் ஏற்பட்டது, அங்கு சுனாமி எச்சரிக்கை விடப்பட்டதால் சுனாமி வரும் காரணத்தை பயந்து அனைவரும் பங்குகளை விற்றார்கள் அப்படின்னு ஒரு செய்தி வரலாம். இல்லை நம்மளுக்கு கொரோனா வேரியன்ட் வந்துட்டு அதிகரித்துள்ளது, அதனால் வந்து லாக்டவுன் ஏற்படுமோ அப்படிங்கிற அச்சத்தில் நம்மளுக்கு வந்துட்டு பங்கு சந்தை இறங்கியது அப்படின்னு ஒரு இது வரும். அதாவது இந்த மாதிரி இல்லைன்னா அமெரிக்காவில் வந்துட்டு ஃபெட் சேர்மன் வந்து அவருக்கு சளி பிடிச்சிருக்கிறனால தும்மிட்டாரு, அதனால அவருக்கு ஏதோ உடல்நிலை சரியில்லாத போகிறனால அமெரிக்காவோட பங்கு சந்தை எதையோ நடைபெற்றுமோ அப்படிங்கிற ஐயத்தில் இருக்காங்க அப்படின்ட்டு ஏதோ ஒரு செய்தி கட்டுக்கதையை கட்டிகிட்டே இருப்பாங்க. ஆனால் நம்மளுக்கு எது உண்மையாக நடந்ததுன்னு தெரியாது. ஆக மொத்தம் இங்கே விலை வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளது. அப்போ விலை வீழ்ச்சி ஏற்பட்டிருக்குன்னா அங்கே ஏதோ ஒரு ஐயப்பாடு இருக்குது. அப்போ அந்த ஐயப்பாடு காரணமாக நாளை என்ன நடைபெறலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம யோசிக்கணும். இப்போ இன்றைக்கி நிறைய பேர் வந்து கால் ஆப்ஷனை பை பண்ணி வச்சுட்டு நாளைக்கு யாரெல்லாம் சந்தை மேல் நோக்கி போகும் அப்படின்ட்டு காணொலி பதிவு பண்ணுறாங்களோ அதை பிடிச்சி சர்ச் பண்ணிட்டு இருப்பாங்க. யாரெல்லாம் புட் ஆப்ஷன் பை பண்ணாங்களோ அவங்கெல்லாம் நாளைக்கு யாரெல்லாம் கேப் டவுனுன்னு காணொலி போடுறாங்க அப்படின்னு சர்ச் பண்ணிட்டு இருப்பாங்க. இது தேவையற்ற ஒன்று. எதுவாக இருந்தாலும் இயல்பாக நடைபெறுது, நடைபெற்று தான் இருக்க போகுது. அப்போ அதனால இப்போ அட்டவணை என்ன பண்ணியிருக்காங்க, இருபத்தொன்று எழுநூறு போட்டு இருபத்தி ஒன்று எட்நூறு கால் கொடுத்துருக்குறாங்க. அப்போ இதன் அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது சந்தை இருபத்தி ஒன்று எழுநூறும் இருபத்தி ஒன்று எட்நூறும். அப்போ இதனுடைய மையம் இருபத்தொன்று எழுநூற்றி ஐம்பது. அப்போ இருபத்தொன்று எழுநூற்றம்பது கால் புட்டு என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறது தான் முக்கியமாக பார்க்கணும். அப்போ அதனை பார்க்கலாம். இருபத்தி ஒன்று எழுநூற்றி ஐம்பது காலுடைய கை இரநூத்தி முப்பது ரூபாய். அப்போ இருபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி எண்பது. நேற்றைய தினம் நம்ம வந்துட்டு இதே மாதிரி பிரேக் ஈவன் பாயிண்ட்டோட கணக்கீடு பண்ணும்போது நம்மளுக்கு இருபத்தி ரெண்டாயிரம் வந்தது. அப்போ அதற்கு கீழே வந்திருக்கு. இருபத்தொன்று எழுநூற்றி ஐம்பது புட்டு வந்து நம்மளுக்கு நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா ஹைப் வச்சுருக்காங்க. அப்போ இருபத்தி ஒன்று அறநூற்றி அஞ்சு. அப்போ இதற்குண்டான தொலைவு இருக்க போகுது. அப்போ இதற்குண்டான தொலைவை நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு இருபத்தொன்று அறநூற்றி அஞ்சுலேருந்து இருபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி எண்பது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி எழுபத்தஞ்சு புள்ளிகள். அப்போ டிவைட் பை டூ போட்டால் ஒரு நூற்றி தொண்ணூறு புள்ளிகள் பக்கம் நம்மளுக்கு வருது. அப்போ இருபத்தி ஒன்று அறநூற்றி அஞ்சுல இருந்து நூற்றி தொண்ணூறு புள்ளிகளை ஆட் பண்ணோம்னா அஞ்சு ஒம்பது ஏழு, அப்போ இருபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு அப்படிங்கிற இடம் வருகிறது. அப்போது சந்தை இருபத்தொன்று எழுநூற்றம்பதும் இருபத்தொன்று எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சும். அப்போ இதற்கு கீழ் இருந்தால் என்ன, இதற்கு மேல் இருந்தால் என்ன அப்படிங்கிற மாதிரி தான் சந்தை இருக்க போகுது. ஆனால் இறுதி நேரத்தில் ஒரு பயணம் நம்மளுக்கு கிடைச்சிருக்காங்க. இதில் மிக முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயத்தை நம்ம ஆப்ஷன் செயினில் பார்க்கலாம். இப்போ இருபத்தொன்று எழுநூற்றம்பது கால், இதோட ஹிஸ்டாரிக்கல் டேட்டா நான் போட்டு காமிக்கிறேன் பாருங்க. நேற்றைய ஹையை இவர்கள் கடந்துள்ளார்கள் அப்படிங்கிறது தெரியுது. அப்போது இருபத்தொன்று எழுநூற்றம்பது காலுடைய நேற்றைய ஹை பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தொம்போது ரூபாய், அதற்கு முந்தைய ஹை இரநூத்தம்பது ரூபா. அப்போ இது வர ஒரு வாரத்தில் இவங்க தாண்டாதது இரநூத்தி ஐம்பதுன்னு தெரிஞ்சுக்கலாம். அப்போது நிஃப்டி ஸ்பாட் வந்து எஸ்டர்டே ஹையை கடந்து சென்றும் ஏன் ஆப்ஷன் வந்துட்டு எஸ்டர்டே ஹையை கடக்கவில்லை அப்படிங்கிற ஒரு கேள்வியோட நீங்கள் பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இங்கே இருக்கிறீங்க. அதே போல சந்தை நீங்கள் வந்துட்டு உடனே இருபத்தொன்று எழுநூற்றம்பது புட்டு பாருங்க, நேற்றைய ஹையை கட் பண்ணி, அதாவது நேற்றைய ஹையை வந்துட்டு இவங்க பிரேக் பண்ணல, யாரு கால் ஆப்ஷன் பிரேக் பண்ணல. ஆனால் நிஃப்டி இருபத்தொன்று எழுநூற்றம்பது புட் நேற்றைய லோ பாருங்க தொண்ணூறு ரூபாய், அதற்கு சரி பகுதி இவங்க இறங்கியிருக்காங்க, நாற்பத்தைந்து ரூபாய் இறங்கியிருக்காங்க. அதே மாதிரி நேற்றைய லோ கட்ட வரும்போது நூற்றி எண்பத்தொரு ரூபாய், இவங்க நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா தான் ஹை வச்சிருக்கிறாங்க. அப்போ இதனையெல்லாம் நீங்கள் சற்று உற்று நோக்கி பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறீர்கள் அப்படிங்கிறதை புரிந்து கொள்ளுங்கள். அடுத்தது இதனுடைய டைம் வேல்யூவை நம்ம இப்போ கால்குலேட் பண்ணணும். இப்போ டைம் வேல்யூ கால்குலேட் பண்ணலாம். ஆனால் இது வந்து லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸில் இருக்குது. நான் உடனே வந்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா உள்ளே போய் க்ளோசிங் ப்ரைஸை நான் பார்க்க வேண்டிய கட்டாயம் வரும். அப்போ அதை நான் உள்ளே போய் பார்க்குறது கஷ்டம். அதனால் நீங்களே கணக்கீடு பண்ணிக்கோங்க. இதில் முக்கியமாக இப்போ பார்க்க வேண்டியது, மதியத்தில் பார்க்கும்போது கால் ஆப்ஷனுடைய இம்ப்ளைடு வாலிட்டி அதிகமாகவும் புட் ஆப்ஷனுடைய இம்ப்ளைடு வாலிட்டி குறைவாக இருந்தது. ஆனால் இப்போ பார்க்கும்போது புட் ஆப்ஷனுடைய இம்ப்ளைடு வாலிட்டி அப்படியே இருக்குது, காலுடைய இம்ப்ளைடு வாலிட்டி குறைத்துள்ளார்கள். அப்போ இது நீங்கள் எதனை சொல்ல வருகிறார்கள் அப்படிங்கிறதை நீங்கள் பார்த்து முடிவெடுங்கள். அடுத்தது பேங்க் நிஃப்டி.
நிஃப்டி பேங்க் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஹைக்கும் லோவுக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஒரு நானூறு புள்ளிகள் நம்மளுக்கு இருந்திருக்கு. இப்போ க்ளோசிங் வந்து இவங்க அதிகமாக கொடுத்துருக்குறாங்க. இப்போது சமீப காலத்தில் இவங்களது நாற்பத்தி எட்டாயிரம் அப்படிங்கிறத நம்மளுக்கு பிரேக் பண்ணாலும் எங்கெங்கே லோ இருக்குன்னா அருகிலேயே லோ இருக்குது. அப்போ இதையும் கொஞ்சம் உற்று நோக்கி நீங்கள் பார்க்கணும். அடுத்து பேங்க் நிஃப்டியோட ஃபியூச்சர்ஸ் நம்மளுக்கு ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான க்ளோசிங் முந்நூறு புள்ளி பிரீமியத்தில் இருக்கிறாங்க. அட்டவணை என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கணும். நாற்பத்தெட்டு முந்நூறு கால் முந்நூறு புட்டு கொடுத்துருக்காங்க. அப்போ இவங்க வந்து ஒரு ஸ்ட்ரேடல் கொடுத்துருக்குறாங்க. அப்போ நாற்பத்தெட்டு முந்நூறு காலுடைய ஹை நானூற்றம்பத்தி ஒரு ரூபா அப்படிங்கிறனால நாற்பத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று. நாற்பத்தெட்டு முந்நூறு புட்டோட ஹை முந்நூற்றம்பது ரூபா. அப்போ நாற்பத்தி ஏழு தொள்ளாயிரத்தி ஐம்பது. அப்போ இதனை வந்து எல்லைகளாக இருக்காங்க. அப்போ இதை பிரேக் அவுட் ஆகும்போது சந்தையோட பயணம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பார்த்து முடிவெடுங்கள். இறுதி பயணம் நம்மளுக்கு வீழ்ச்சியாக இருப்பதால் எண்பது சதவிகிதம் அப்படிங்கிற போது நம்மளுக்கு இறக்கத்திற்குண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். ஆனால் சந்தையில் என்ன வேணாலும் நடைபெறலாம். அதனால் நீங்கள் சந்தை எந்த வகையில் செல்கிறதோ அதற்கு தகுந்த மாதிரி முடிவெடுக்க நீங்கள் உங்களுடைய திறமையை வளர்த்து கொள்ளுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். ஒரு ஒரு நிமிடம் ஆப் பேங்க் நிஃப்டியோட இம்ப்ளைட் வாலிட்டி பார்த்துக்கலாம். இவங்களும் கால் சைடு உண்டான இம்ப்ளைட் ரேட் கம்மியாகி புட் சைடோட இம்ப்ளைட் வாலிட்டி அதிகமாக இருக்குது. அப்போ இதனுடைய கா காரணிகள் என்னவாக இருக்கலாம் அப்படிங்கிறதையும் யோசித்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.